ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ மிதுன ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிச்சயம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. இந்த ஆண்டு பொறுத்த அளவுக்கு மிதுன ராசி அனைத்திலுமே வெற்றி பெறுவாங்க. அதாவது ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் கூட ஆவரேஜாக இவங்களுடைய முன்னேற்றம் நிச்சயமாக இருக்கும். இந்த ஆண்டில் உங்களுக்கு நல்ல பொருளாதார நிலை மாற்றத்தையும் எதிர்கொள்ளுவீங்க. வாழ்வியல் தேவையும் நிச்சயமாக பூர்த்தியாகும். கடந்த ஆண்டில் சில தடைகள் தாமதத்தால் தடைப்பட்டு நின்ற செயல்கள் இந்த ஆண்டு சிறப்பாக முன்னேற்றம் அடையும். சொத்து சார்ந்த பிரச்சனைகள் கட்டாயமாக இந்த ஆண்டில் ஒரு தீர்வுக்கு வருங்க. அது நிச்சயமாக நீங்கள் இந்த ஆண்டு முடிவில் உணர முடியும். வீடு, வண்டி, வாகனம் இந்த மாதிரியான விஷயங்கள்லேயும் ஒரு நிலை கிடைக்கும். ஒரு ஒரு உங்களுடைய விருப்பம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தாய் வழி உறவுகள், தாயார் உடல் ஆரோக்கியம், தாயாரால் கிடைக்க வேண்டிய நன்மைகளை நீங்கள் முழுமையாக இந்த ஆண்டு பெற முடியும். வண்டி வாகனங்கள் அமையிறது அல்லது வீடு அமையிறதுன்னு நல்ல விஷயங்கள். வீட்டில் சுபகாரியம் உண்டு, சுப செலவு உண்டு, நல்ல விஷயத்துக்காக செலவழிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு. அதே மாதிரி நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றியும் பெறுவீங்க. தைரியமாக சில முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அதன் மூலம் முன்னேற்றமும் உண்டு, நல்ல வளர்ச்சியும் உண்டு, நல்ல வேலை கிடைக்கும் வாய்ப்பும் உண்டு. நல்ல வேலை அமையும், நல்ல தொழிலில் முன்னேற்றமும், வியாபாரத்தில் நல்ல பேர் புகழ் பெறுவது, நல்ல லாப மேன்மை அடையிறதுன்னு ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும் இந்த ஆண்டு. அதே மாதிரி இந்த ஆண்டு பொறுத்த அளவுக்கு வாழ்க்கை துணை, தொழில் கூட்டாளி, பங்காளிகள் நிச்சயமாக நல்லாயிருக்கும். கலைத்துறை, சினிமாவில் இருக்கிறவங்க, விளையாட்டுத்துறை, உங்களுடைய முயற்சிகள் மூலமாக முன்னேற்றத்தை நீங்கள் முழுமையாக பெறலாம். கடந்த வருடங்களில் நீங்கள் முயற்சி செஞ்சும் சில விஷயங்களில் பெரிய அளவுக்கு நன்மை பெற்றிருக்க முடியாது. ஆனால் இந்த காலகட்டம் உங்களுடைய முயற்சி நிச்சயம் வீண் போகாது. உங்களுடைய முயற்சிக்குரியான முன்னேற்றத்தை நீங்கள் முழுமையாக அடையலாம். பொருளாதார நிலையில் மாற்றத்தையும் நீங்கள் பெற முடியும். இந்த ஆண்டு பொறுத்த அளவுக்கு குழந்தைகளால், பிள்ளைங்களால் நல்ல பேர் புகழ் பெறலாம். காதலில் வெற்றி பெறுறது, காதல் வயப்படுறது, காதல் திருமணத்துக்கு வாய்ப்புண்டு. திருமண தடை நீங்கிறது, நல்ல வாழ்க்கை துணை அமையிறது, வாழ்க்கை துணையுடன் இருந்து அந்த கருத்து வேறுபாடு முற்றிலும் விலகுவதுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். தந்தை வழி உறவுகளும் சரி, தந்தையின் சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் சரி, அந்த மனக்கசப்பு முழுமையாக முற்றிலும் விலகும். தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் அடைவீங்க. ஒருத்தவங்க விட்டுட்டு போன தொழிலை தொட்டு நல்ல உயர்வுக்கு வரலாம். செகண்டரி பிஸ்னஸ், அதாவது ஒருத்தவங்க முடிச்சு வச்சதை நீங்கள் ஆரம்பிக்கும் போது அது முன்னேற்றத்தை தரும்.
நீண்ட நாள் தடைகளுக்கும் இப்போ உங்கள் இந்த இடத்துல ஒரு நிவர்த்தி உண்டு. நீண்ட நாளாக நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டு இருந்தீங்க, அது அப்படியே இருந்தது, இப்போ அது நடக்கும். அதில் நல்ல லாபம் பெறுவீங்க, நல்ல பேர் புகழ் அடைவீங்க, செல்வாக்குன்னு ரொம்ப மதிப்பு மிக்க ஒரு நபராக இருப்பீங்க. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க. தொட்டது துலங்கும், எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு விதத்தில் சிறப்பான சரியான சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. பக்காவாக இந்த ஆண்டு இருக்கும் மிதுன ராசிக்கு. எதை பற்றியும் மனசை போட்டு குழப்பிக்க வேணாம். வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லாயிருக்கும், தொழில் வியாபாரம் நல்லாயிருக்கும், காதல் காதல் திருமணம், அதே மாதிரி தந்தை வர்க்கமும் சரி தாய் வர்க்கமும் சரி உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் முற்றிலும் விலகும். தந்தையினாலோ அல்லது தந்தை வர்க்கத்தாலோ இருந்த பிரச்சனைகள் தீரும், அதனால் நன்மை உண்டு. தந்தை உடல் ஆரோக்கியத்தில் நன்மை உண்டு. இந்த மாதிரி சொத்து சார்ந்த பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு உண்டு. வண்டி வாகனங்கள் ஆசைகள் நிறைவேறுறது, ஆடை ஆபரணம் அபிலாசைகள் முழுமையாக பூர்த்தி ஆகிறது, நல்ல முன்னேற்றம் அடையிறது, நல்ல வளர்ச்சி பெறுறது, உங்களுடைய முயற்சிகளுக்கு உரிய அங்கீகாரம், அதற்குரிய ஒரு செல்வாக்கு, குடும்பத்தின் ஒத்துழைப்பு, கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது, வருமானம்னு எந்த விஷயத்துலையுமே குறை கிடையாது. உங்களுடைய திறமையை நீங்கள் இங்கே நிலைநாட்டலாம், வெற்றியை நீங்கள் அடையலாம். உங்களுடைய வளர்ச்சி நிச்சயமாக நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். உங்களை கண்டும் காணாமல் போன உறவினர்கள் உங்களை வாண்டடாக வந்து பேசுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய மதிப்பு மரியாதையும் செல்வாக்கு மிக்க நபராகவும் நீங்கள் நிச்சயமாக இருப்பீங்க. அதனால் மிதுன ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு பொற்காலம் தான். நல்ல முன்னேற்றம் உண்டு, எந்த விதத்திலும் குறை கிடையாது, எதிலும் தாமதமோ அல்லது தடையோ அல்லது பிரச்சனையோ கிடையாது. எல்லா விதத்திலும் நீங்கள் நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல மதிப்புக்குரிய ஒரு நபராகவும் நிச்சயமாக இருப்பீங்க. அதற்கு நிச்சயம் இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல ஒரு உதவிகரமாக இருக்கும். எல்லா விஷயத்திலுமே பொருளாதாரமும் சரி முன்னேற்றமும் சரி எதுக்கும் குறை கிடையாது. நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய சரியான சிறப்பான ஒரு காலமாக நிச்சயமாக இருக்கும். அடுத்தடுத்த காணொலிகளில் இன்னும் சிறப்பான சில பல பகுதியை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.